Hi friends, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம Prologue to the Canterbury Talesல வந்து மில்லர் வந்து ஒரு டேல் சொல்லியிருப்பார். அந்த டேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இவன் சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு அந்த 24 கேன்டர்பரி டேல்ஸ்லேருந்து போடுறான்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா இந்த டேல்ஸ்குள்ளேருந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மேலாப்பில் சும்மா ஒரு 24 பில்கிரிம்ஸ் போனாங்க, ரெண்டு ரெண்டு கதை சொன்னாங்க, அது சொல்ல சொன்னது வந்து ஹோஸ்ட்டு, அதில் 31 பில்கிரிம்ஸ் இருந்தாங்க அப்படின்னு மேலாப்பில் படிச்சுட்டு போட்டோம்னா சத்தியமாக அந்த கொஸ்டின் வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியாது. இப்போ வந்து காம்படிஷன் வந்து அதிகமானனால, நான் காம்படிஷன்னா இப்போ வெறும் பிஜிடிஆர்பிக்கு வந்து 290 சீட்டு தான் இருக்குது. அந்த 290 சீட்டில் தமிழ்நாட்டில் நம்ம உள்ளே போகணுன்னா இப்போ எந்த அளவுக்கு டெப்த்தாக படிக்கணும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த டெப்த்துக்காக தான் நான் அந்த மில்லர் இவங்க சொன்ன அந்த டேல்ஸ்லாம் கேட்குறேன். ஏன்னா சீரியஸாக சொல்கிறேன், 2019 டிஆர்பி கொஸ்டின்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டேலுக்குள்ளேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தான். ஸோ அந்த ஒரு கொஸ்டின் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையவே தீர்மானிக்கும் இல்லையா, அந்த ஒரு மார்க்கு. ஸோ அந்த ஒரு மார்க்கே நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவங்க சொன்ன அந்த 24 டேல்ஸையும் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே நைட் டேல் வந்து சொல்லிட்டேன், அதை போய் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள், இருக்கும். Miller's Tale இன்றைக்கி சொல்ல போகிறேன். இன்றைக்கி Miller's Tale, Reeves Tale ரெண்டு டேல் வந்து முடிச்சிடலாம். முடிஞ்சால் இன்னொன்று ரெண்டு டேல் கூட இன்றைக்கி நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்காக தான், நல்லா படிங்க, ஆல் the best. Okay, இப்போ மில்லர் டேல் வந்து போயிடலாம். மில்லர் டேல் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஹோஸ்ட் இருக்கார்ல, Harry Bailey, host or Harry Bailey, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஹோஸ்ட் இல்லைன்னா ஹாரி பெய்லி, அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, மோங்கை தான் வந்து நைட்டு வந்து ஸ்டோரி சொன்னதுக்கப்புறம் மோங்கை தான் சொல்ல சொல்லுவார். பட் நம்மால் மில்லர் என்ன பண்ணுவான், ட்ரிங்க் பயங்கரமாக தண்ணி அடிச்சுட்டு ட்ரிங்க் பண்ணிவிட்டு குதிரை மேலே ஏறி, எல்லாருமே குதிரையில் தானே போயிட்டுருப்பாங்க. ஸோ போயிட்டுருக்கும்போது, ஏய் நிறுத்துங்கடா நான் சொல்கிறேன், எப்பட்றா என்னைய விட்டுட்டு இவன் சொல்லலாம் அப்படின்ட்டு தண்ணியை போட்டு தலைவர் வந்து மாங்க்லாம் சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மில்லர் வந்து இன்டரப்ட் பண்ணி அவன் வந்து டேல் சொல்ல ஆரம்பிப்பான். பயங்கரமாக குடிச்சிருப்பான். உடனே உடனே ஓகேன்னு சொல்லிடுவாங்க, எல்லாருமே அக்செப்ட் பண்ணிடுவாங்க. ஹாஸ்ட் என்ன பண்ணுவான், மாங்க் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மில்லர் வந்து ஸ்டோரி சொல்லிக்கிட்டோம் அப்படின்ட்டு சொல்லிடுவான். சரின்னு சொல்லிட்டு மில்லர் வந்து ஸ்டோரி சொல்ல ஆரம்பிப்பார். இவர் கதையில் வந்து என்னதுன்னா, ஒரு ஓல்டு கார்பெண்டர் வருவாங்க. அவங்க பேர் வந்து ஜான். அந்த கேரக்டர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதனால தான் கேரக்டர்லேருந்து போகிறேன். ஓல்டு கார்பெண்டர் வருவான், அவன் பேர் ஜான். அவனுக்கு ஒரு ஒய்ஃப் இருப்பாங்க, அவங்க பேர் வந்து அலிஷன். செம்ம யங் அண்ட் ப்ரிட்டி, வேறு லெவல், செம்மையாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ஸோ அப்படி தான் வர்ணிச்சிருக்காங்க, நான் சொல்லலை, வர்ணிச்சிருக்கான் மில்லர் டேல் அப்படி. ஸோ ஓல்டு கார்பெண்டர் வந்து ஜான், அவங்களோட ஒய்ஃப் நேம் வந்து Alison. So young and pretty. அப்புறம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான், அவன் பேர் வந்து நிக்கோலஸ். அவன் வந்து பயங்கரமான ஒரு clever and charming person. So இன்னொரு கேரக்டர் வந்து அப்சலான். மொத்தம் 4 கேரக்டர் வருது மில்லர் ஸ்டைலில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான் கார்பெண்டர், ஓல்டு கார்பெண்டர், அவனோட ஒய்ஃப் நேம் வந்து அலிஷன், அவன் யங் பிரிட்டி. அப்புறம் வந்து அவன் ஒரு ஸ்டூடெண்ட் வரான், அவன் நேம் வந்து நிக்கோலஸ், அவன் வந்து வெரி கிளவர். அடுத்து வந்து அப்சலான். இந்த 4 கேரக்டர், ஜான், அலிஷன், நிக்கோலஸ், அப்சலான், 4 கேரக்டர் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் அவங்கவுங்க என்னென்ன பார்ட்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நிக்கோலஸ் வந்து என்ன பண்ணுறான், நிக்கோலஸ் அப்சலான், இவன் வந்து நிக்கோலஸ் பற்றி சொல்லிடுறேன். அவன் வந்து அலிஷன் மேலே ரொம்ப லவ் பண்ணுவான், பயங்கரமாக ஒரு அட்ராக்ஷனாக இருப்பான். அப்புறம் வந்து அப்சலான் வந்து ஒரு யங் பாரிஸ் கிளர்க். இவனும் வந்து அலிஷன் மேலே லவ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அலிஷன் வந்து இன்னொருத்தனோட ஒய்ஃப், ஜானோட ஒய்ஃப், கார்பெண்டரோட ஒய்ஃப். ஆனால் நிக்கோலஸ் அப்சலான் ரெண்டு பேருமே வந்து பயங்கரமாக லவ் பண்ணுவானுங்க. இப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நிக்கோலஸ் வந்து ஒரு ஆக்சுவலி அது உண்மையாக என்னன்னு தெரில, அவங்களுக்குள்ளே என்ன சொல்லுவான்னா, ஒரு பீதியை வந்து கிளப்பி விட்டுருவான். There will be a terrible flood, அதாவது ஒரு ஃப்ளட்டு வந்து பயங்கரமாக ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். சொன்னோடனே 3 எல்லாருமே பயந்துருவாங்க. யார் யாருன்னா ஜான், அலிஷன், நிக், அவங்க 2 பேருமே பயந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன சின்ன டப்பில் இது ப்ரொவிஷன்ஸ், அவங்களோட தேவையான உணவு, அவங்க யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த டப்பில் எடுத்து தொங்க விட்டுருவாங்க. ஏன்னா சப்போஸ் வெள்ளம் வந்தால் கூட என்ன பண்ணலாம், நம்ம வந்து அதை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை தான். எல்லாத்தையுமே தொங்க விட்டாங்களா. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜான் வந்து ஒரு டைம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தூங்கிடுவான். தூங்கினோடனே நிக்கோலஸ் அண்ட் அலிஷன் 2 பேருமே வந்து இன்டர் கோர்ஸ், அதாவது செக்ஸ் வச்சுக்குவாங்க 2 பேருமே. ஏன்னா 2 பேருக்கும் ஏற்கனவே அட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா. ஸோ ஜான் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது என் நிக்கோலஸும் லவ் பண்ணுவான், அலிஷனும் லவ் பண்ணுவான். So they slept together. Okay, next வந்து அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். ஓகே, இந்த டைட்டிலுக்கு வந்து ஏன் நான் வந்து கிஸ் அப்படின்னு வச்சேன்னா, அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு காமிக்கலாக இருக்கும் பாருங்கள். ஏற்கனவே அலிஷன், நிக்கோலஸ் அவங்களுக்கு இல்லீகல் அஃபேர் இருக்குது. அது வந்து ஜானுக்கு வந்து தெரியாது, சரி விட்டுருங்க. அடுத்து வந்து அப்சலானும் அட்ராக்ஷனாக தான் இருப்பான், ஒரு டார்க்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அவன் போயிட்டு ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு களைப்பில் வரும்போது இந்த மாதிரி அலிஷன் கிட்ட வந்து கிஸ் கேட்பான். எனக்கு வந்து கிஸ் கொடுன்னு விண்டோ சைட்லேருந்து எட்டி பார்ப்பான். கிஸ் கொடு நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவன் வந்து என்ன பண்ணுவான், ஃபஸ்ட் டைம் வந்து அது டார்க்காக இருக்கனால கிஸ் பண்ணுறோன்னு நினச்சி கிஸ் பண்ணிட்டு போயிடுவான். செகண்ட் டைம் வந்து யோசிப்பான், இது வந்து நம்ம கிஸ் பண்ண மாதிரியே தெரியலையே அப்படின்ட்டு ஏதோ நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அப்சலான் வந்து போயிட்டு ஒரு பிளாக் ஸ்மித் கிட்ட போயிட்டு ஒரு பெரிய அயன் ராடு, அவங்க வந்து கங்கில் வந்து இந்த KGF படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கங்கில் வந்து அவங்களோட சிம்பிளை குத்தி முதுகில் குத்துவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கங்கில் வேக வச்சு அந்த அயன் ராடு ஒன்று எடுத்துக்கிடுவான். எடுத்துட்டு வேகமாக வருவான் அப்சலான் வந்துட்டு. எனக்கு வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும், ரொம்ப டார்க்காக இருக்கும், சரிங்களா? இவன் என்ன பண்ணுவான், சரி நம்மளை யாரோ ஏமாத்துறாங்க, ஃபஸ்ட்டு கிஸ் கேட்டப்போ வேறு மாதிரி இருந்தது, நம்ம கிஸ் பண்ண மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது ரூபா அயன் ராட் எடுத்துகிட்டு நல்லா கங்கில் இருக்கும் எடுத்துகிட்டு போவான். போயிட்டு என்ன பண்ணுவான்னா, என்னை வாடா ஏமாத்துறீங்க கிஸ் கேட்டுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப இன்னொரு கிஸ் கேட்பானா, பயங்கர டார்க்காக இருக்கும்னே. அந்த டைமில் நிக்கோலஸ் என்ன பண்ணுவான், அவன் வந்து நியூட் ஆகிட்டு அவனோட பேக் சைடு வந்து இது பண்ணிவிட்டு விண்டோ சைடு வெளியே அவனோட பட்டை வந்து காமிச்சிட்டு ஃபேட் அவங்களுக்கே தெரியும் பண்ணி விட்டுருவான். அவனை வந்து அசிங்கப்படுத்திடுவான், ஃபேட் பண்ணி விட்டுருவான். ஃபேட் பண்ணோடனே இவன் பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவான். அந்த இது எடுத்து அந்த அயன் ராடு எடுத்து அந்த பட்லேயே வச்சிருவான். வச்சோடனே தலைவர் திருச்சு என்னைய வாடா ஏமாத்துறீங்க நப்சலான் இப்படி சொன்னோடனே அவன் தெரிச்சு ஓடுவான் பாருங்க. கத்திட்டே ஓடும்போது என்ன ஆகும்னா, ஜான் வந்து குளிச்சுட்ருப்பான் டப்பில். ஐயையோ எவனோ கத்திட்டு வரான், போச்சுடா ஃப்ளட்டு தான் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான், ரோப்பை கட் பண்ணி அவனோட டப்பில் சீலிங்கில் டப்பில் வந்து கனெக்ட் பண்ணுறக்குள்ளே அது வந்து உடஞ்சி கீழே விழுந்து அவனோட ஆம் வந்து நொறுங்கிடும். அவனோட ஆம்னா அவனோட கை வந்து உடஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஒரு காமிக்கலாக வந்து சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். அதோட ஸ்டோரி வந்து மில்லர் டெய்ல் வந்து முடிஞ்சிரும். ஸோ கொஞ்சம் காமிக்கலாக வந்து சொல்ல ட்ரை பண்ணியிருப்பார் மில்லர். இது வந்து ஒரு ஃபேபிலியூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேபிலியூ அப்படின்னா ஒரு ஷார்ட்டாக இருக்கும், பட் காமிக்கலாக இருக்கும். அந்த தான் ஃபேபிலி. ஒரு சில ஆடியன்ஸ்க்கு வந்து இதை படிக்கும்போது வந்து சிம்பத்தி வந்து க்ரியேட் ஆகும். ஒரு சில ஆடியன்ஸ்க்கு இதை படிக்கும்போது வந்து லாஃபிங் தான் க்ரியேட் ஆகும். சிம்பத்தி which means ஒரு சில ஆடியன்ஸ் வந்து ஓகே அவன் வந்து தப்பாக சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில ஆடியன்ஸ்க்கு வந்து லாஃபிங் வரும். ஓகே, இது வந்து ஒரு ட்ராமாட்டிக் அயனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ட்ராமாட்டிக் அயனின்னா அவங்களுக்கே தெரியும். அடுத்து வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.